இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் ஃபேன்சி மைஸு. இது எல்லாமே குட்டி அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பேரண்ட்டு அதோட குட்டிகள் தான் இது எல்லாமே. இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த ஃபேன்சி மைஸ் வந்து தாறுமாறாக குட்டி போட்டு சீக்கிரமாகவே பெருகிரும் அப்படின்ட்டு. பேர்ட்ஸு பிஸ்னஸ்ஸு டவுன் ஆனதுக்கப்புறம் இப்போ மார்க்கெட்டில் நல்ல மூவிங்கில் இருக்கிறது இந்த ஹாம்ஸ்டரு, இந்த ஃபேன்சி மைஸு, இந்த மாதிரியான ஐட்டம் தான் நல்ல மூவிங்கில் இருக்குது. இது வந்து நல்லா ப்ரீடும் ஆகும், உங்களுக்கு கண்டிப்பாக சேலும் ஆகும். ஒரு ப்ரீட் பண்ணி நல்லா சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். இது எலி அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப அருவருப்பாலாம் இருக்காது, இது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்கும், கலர் கலராக. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அமெரிக்கன் இங்கிலீஷு, பிரிட்டிஷ் இங்கிலீஷு இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் தான் மைஸு மவுஸ் அப்படிங்கிறது. அதனால் இதை ஃபேன்சி மைஸுன்னு சொல்லலாம், மவுஸுன்னு சொல்லலாம். இதுக்கு ப்ரீடிங் செட்டப்னு ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியதில்லை. நமக்கு கிடைக்கிற ஸ்பேஸை பொறுத்து ஒரு வாளியில் பக்கெட்டில் போட்டால் கூட இது வந்து நல்லா ப்ரீட் ஆகும். ஆனால் கொஞ்சம் ஓரளவு நல்ல ஃபிஷ் டேங்க்கு அந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்து நல்லபடியாக போட்டோன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி ஃபுட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெருசாக செலவாகாது, எல்லாமே வீட்டில் கிடைக்கிற பொருட்களே போடலாம். கடலை அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடும், எல்லாமே சாப்பிடும். எலி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிறது கீரை, கீரையும் சாப்பிடும். அதேமாதிரி பயிர்கள் எல்லாமே சாப்பிடும். பொரி போட்டால் பொரி சாப்பிடும், சோறு போட்டால் சோறு கூட சாப்பிடும். உங்களுக்கு என்னெல்லாம் அவைலபிள் கிடைக்குதோ எல்லாத்தையும் போட்டாலும் எல்லாத்தையுமே சாப்பிடும். இந்த ஃபேன்சி மைஸ் வளர்த்தா கொஞ்சம் ஸ்மெல் வரும். ஆனால் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சோம்னா ஸ்மெல்லு கண்டிப்பாக தடுக்க முடியும். வீட்டுக்குள்ளே கூட நம்மளால் வச்சு வளர்க்க முடியும். இது குட்டி போடுறதும் ஹாம்ஸ்டர் மாதிரி நாலு குட்டி அஞ்சு குட்டிலாம் போடாது, ஏழு எட்டு குட்டி ஒம்பது குட்டி பத்து குட்டிலாம் கூட போடும். குட்டி வந்து அதிகமாக போடும். அதே மாதிரி பாலும் நல்லா கொடுத்து எல்லாத்தையும் காப்பாற்றவும் செய்யும். ப்ரைஸு பார்த்திங்கன்னா இது ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஒரு பீஸு. நீங்கள் ஒரு பேரண்ட் ஒரு பேர் வாங்கி விட்டாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் ஒன்று வச்சா கூட உங்களுக்கு வந்து செலவு நீங்கள் எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் மாதம் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் மினிமம் ஒரு தௌசண்ட் வரைக்கும் ஈஸியாக நம்மளால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். இதில் நம்மளோட சேல் பண்ணுற டேலண்ட்டை பொறுத்து அது. இதுக்கு வந்து ஸ்பேஸ் ஒன்றும் பெரிய அளவில் தேவைப்படாது, ரொம்ப கம்மியான ஸ்பேஸ் கொடுத்தா போதும். அதனால் ஒரு பேருக்கு உங்களால் மாதம் ஆயிரரூவா ப்ராஃபிட் எடுக்க முடியும். அப்படிங்கிறப்போ ஒரு பத்து பேர் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா ஈஸியாக இதிலே ப்ராஃபிட் எடுக்கலாம். ஆனால் அது நல்லா மூவிங்கும் இருக்குது. நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி சேல் பண்ணணும், கரெக்டான ஒரு லொக்கேஷனில் நம்ம சேல் பண்ணணும். Okay viewers, thank you for வாட்சிங். இதே மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.